Hi friends, lifeofjeyaseyon channel. எங்கள் வீட்டு சமையலில் இன்றைக்கி லஞ்ச் என்னென்னு பார்க்கலாமா? மிளகா கிள்ளி சாம்பார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். சேப்பங்கிழங்கு ஃப்ரை வேக வச்சுட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆயில் போட்டு முதல்ல வெறும் கிழங்கு மட்டும் ஃப்ரை பண்ணுங்கள். அது ஒரு கலர் வந்தோடனே மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் ஆட் பண்ணி நல்லா பரட்டிகிட்டே இருங்க. நல்லா பரட்டிகிட்டே இருந்து ரொம்ப நேரம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் சாம்பாருக்கு அதை சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வரணும். கலர் மாதிரி தனித்தனியாக இருக்கணும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கணும். நல்லா ஃப்ரை பண்ணி மொறு மொறுன்னு சேப்பங்கிழங்கு ஃப்ரை, மிளகாக்களி சாம்பார். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.